அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gramathu man vaasam. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்க அப்படின்னா, அசோலா வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசோலா போட்டு ஒரு 40 நாளைக்கு மேலே ஆச்சுங்க. டெய்லியுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அசோலா எடுத்துட்டு இருக்கிறோங்க. வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாச்சு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செம்மண் சாணம் இந்த ரெண்டு நம்ம கலந்து ஊற்றுனாவே போதுங்க. மறுபடியும் அசோலா நம்ம எப்போ போல வந்துட்டே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் பாஸ்பேட்னு ஒன்று இருக்குங்க. அதை நம்ம தயவு செய்து போட்டுறாதீங்க. அது போட்டீங்க அப்படின்னா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அசோலா வளர்ச்சி வராதுங்க. அது மேலே ஒரு லேயர் மாதிரி படிவுமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசோலாவை எக்ஸ்டர்ன் ஆகிறதுக்கு விடாதுங்க. அது அப்படியே நின்றுட்டு அந்த அசோலா கருகி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதனால் எனக்கு செட் ஆகலை. நான் செம்மண் சாணம் ஊற்றினாவே போதுங்க, நல்லா அவுட்புட் கிடைக்கும். நம்ம ஊற்றி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு அப்படின்னா அதை எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேர் பிடிச்சிக்கு. உங்களுக்கு யாராவது அசோலா விதை வேணும் அப்படின்னா நான் கீழே நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி புக்கிங் பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறக்கின்றேன் விரல் பட்டால் உன்.